சிம்மராசி நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்றாரு. அந்த வகையில் இப்போ சிம்மராசிக்காரன் சொல்ல போறார். சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அவர் ஆறாம் இடம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம், 10ஆம் இடம் இதை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அவர் சென்றபடியால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மூணாம் இடத்துல பாவகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை உண்டாகும், துணிச்சலாக காரியம் செய்வீங்க, எல்லாத்தையும் சாதிச்சு காட்டுவீங்க, வீறு கொண்டு எழுவீர்கள், புதிய தெம்பு வரும், இதெல்லாமே நடக்கும். இளைய சகோதர உறவு பலப்படும். மாமனார் மாமியார் உறவு நல்ல ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இதெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் ஏற்பட போகுது. அடுத்ததாக கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் அடிச்சிருவீங்க. ரொம்ப கடன் வச்சிருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். கடன் பாதிப்புலேருந்து கொஞ்சம் வெளியே வந்துடுவீங்க. வழக்குகள் ஜெயமாகும். மறைமுக எதிர்ப்புகள் இருந்தால் அது விலகி போயிடும். நோய் நொடி இருந்தால் எல்லாமே தீரக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக தந்தை வழி ஒருவரை சிறு சிறு சச்சரவு சண்டை சச்சரவு வந்து போனாலுமே அதுக்கப்புறம் சுமூகமாக பேசி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். தந்தையார் மூலியமா உதவி கிடைக்கும். முதல்ல சண்டை பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் சரியாகி அவர் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். பிரார்த்தனை வேண்டுதல் இருந்தால் நிறைவேற்றிக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அடுத்ததாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்தில் வளர்ச்சி கிடைக்கும். இது ரெண்டும் இல்லாமல் பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க உத்தியோகத்தில் தான் அதிகமாக இருப்பாங்க. அட்மின்ல இருப்பாங்க, கமாண்டிங் பவராக இருப்பாங்க, சூப்பர்வைசராக இருப்பாங்க, வேலை வாங்குறவங்களா இருப்பாங்க, இப்படிப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி உள்ள உத்தியோகத்துக்காரங்களுக்கு எல்லாமே நல்ல வாய்ப்புகள் உருவாகும், ப்ரொமோஷன் வரும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். அப்போ இதெல்லாமே இந்த செவ்வாய் பெயர்ச்சியில தான் நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதி சூரியன் தான். சூரியனுடைய அம்சம் சிவன் தான். அப்போ சிவனுக்கே முருகர் உபதேசம் பண்ணியிருக்காரு. அப்போ அது சுவாமிமலை. அப்போ சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை வழிபட்டு வரலாம். தகப்பன் சாமின்னு சொல்லுவாங்க. பெரிய ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். இதெல்லாமே வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும், பிரச்சனைகள் விலகும்.
கஷ்டகாலம் போய் நல்ல காலம் வரும். இதெல்லாமே நடக்கும். பெரியவனை தொடர்பு கிடைக்கும். அரசியலில் உள்ள செல்வாக்கு மிக்கவங்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பிரபலங்களுடைய பழக்க வழக்கத்தால நல்ல உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு உருவாகும். உங்களுக்கு தேவையிருந்து உதவி செய்வார்கள். இதெல்லாமே நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது ஏற்கனவே தகப்பன் சாமி என்று சொல்லக்கூடிய சுவாமிமலை முருகப்பெருமானை வழிபட்டு வர சொல்லியிருக்கேன். இதில்லாமல் திருவண்ணாமலை சிவபெருமானை வழிபட்டு வரலாம், அண்ணாமலையாரை வழிபட்டு வரலாம். இந்த செவ்வாய் பயிற்சியின் போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது ஆன்மீக பெரியவர்கள் ரொம்ப வசதி வாய்ப்புகள் ரொம்ப இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். நிறைய கோவிலில் எல்லா கோயிலுமே வசதி வாய்ப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. சில கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை தான் அந்த பூஜை நடைபெறும். அப்போ மக்களும் அங்கே அவ்வளோ வரமாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த கோயிலில் பணிபுரியும் அர்ச்சகராக இருக்கலாம், குருக்களாக இருக்கலாம், சிவாச்சாரா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். இப்போ அனைவருமே அர்ச்சகர் என்று சொல்லி தானே எல்லா கோயிலில் இருக்காங்க. பூசாரியாக இருக்கலாம். அவர்கள் தேவை இருந்தால் அவங்களுக்கு உதவி பண்ணணும். அது நீங்கள் சிம்மராசிக்காரங்க பண்ணினா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எது எப்படி இருந்தாலுமே இந்த செவ்வாய் பயிற்சி பலன் உங்களுக்கு சிம்மராசிக்கு வெகுவான முன்னேற்றத்தை தான் கொடுக்க போகுதுன்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறைப்பரிகள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செவ்வாய் பயிற்சி நன்மை மட்டும்தான் செய்யும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.